இன்னைக்கான டாபிக் வந்து நம்ம பூஜை அறையில செய்யக்கூடாத தவறுகள் என்ன மேம்? இந்த தவறெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய தன லாபம் வந்து குறைஞ்சிரும், பண வரவு வந்து இருக்காதுன்னா என்ன மாதிரி தவறுகள் மேம்?
இறை ஆற்றலையும் நம்மளோட இறை பக்தியும் நம்ம இறைவனிடத்து எந்த அளவுக்கு பாசமாக இருக்கும் அப்படின்றத காமிக்கக்கூடிய இடம். அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்குது, அதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து பாருங்கள், நிறைய பேர் செய்யறதுல இது ஒரு பெரிய தப்பாக இருக்குது. இது வந்து பூஜை ரூம்ல நம்ம செய்யக்கூடாத விஷயம், இது நம்மளோட தனப்பிராப்தியை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். குலதெய்வத்துக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதை, ஒரு வழிபாடு அப்படின்றது ஒரு பிரதான வழிபாடாக இருக்குது. ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யாதீங்க. இதுக்கும் மேலே நிறைய விஷயங்கள் இருக்குது.
ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம யாரை சந்திக்க வந்திருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா Astrologer Dr.Deepa Arulaalan madam தான் சந்திக்க வந்திருக்கோம். மேடம் வந்து பெண்களுக்கான சிறப்பு மருத்துவர். ஸோ மருத்துவ ரீதியா உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, உடல் உபாதை இருக்குன்னா மேடம் நீங்க அணுகலாம். அதே மாதிரி அஸ்ட்ராலஜரா இருக்கிறதால உங்க வீட்டுல இருக்கிறவங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணும், திருமண பொருத்தம் கேட்கணும், இல்ல திருமணம் தள்ளி போகுது, அதுல ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு, என்ன தடை இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் நீங்க தாராளமா மேடமை சந்திக்கலாம். மேடமை சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் சந்திக்கலாம். வீடியோல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கி சென்னையிலையும் திருப்பத்தூர்லையும் மேடமை சந்திச்சுக்கோங்க. ஆன்லைன் கன்சல்டேஷனும் போயிட்டு இருக்கு. இன்னைக்கான டாபிக் என்ன அப்படின்றத மேடம்கிட்ட டிஸ்கஸ் பண்ணிடலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
மேம், நிறைய விஷயங்கள் பொதுமக்களுக்கு நீங்க சொல்லிட்டு வரீங்க. நிறைய மகாலட்சுமி சம்பந்தமான விஷயங்கள், பூஜை முறைகள் நிறைய பதிவுகள்ல கொடுத்திருக்கீங்க. அந்த வகையில இன்னைக்கான டாபிக் வந்து நம்ம பூஜை அறையில செய்யக்கூடாத தவறுகள் என்ன மேம்? இந்த தவறெல்லாம் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய தன லாபம் வந்து குறைஞ்சிரும், பண வரவு வந்து இருக்காதுன்னா என்ன மாதிரி தவறுகள் மேம்?
பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா பூஜை அறை அப்படின்றத ஆடம்பரமாக வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நம்மளோட நம்ம பெரிய வீடு கட்டியிருப்போம், பூஜை அறையும் பெருசாக வச்சுருப்போம், நிறைய சுவாமிகள் ஃபோட்டோ அப்படின்றது வச்சுருப்பாங்க. ஆனால் பெருசாக பராமரிக்க மாட்டாங்க. ஒரு சிலர் ஆரம்ப காலகட்டத்தில் நல்லா பராமரிச்சிருப்பாங்க, நாளடைவில் அந்த பராமரிப்பு அப்படின்றது கம்மியாயிருக்கும். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா பூஜை ரூம் அப்படின்றது நம்மளோட ஆடம்பரத்தையும் வசதியையும் காமிக்கக்கூடிய இடம் இல்லை. இறை ஆற்றலையும் நம்மளோட இறை பக்தியும் நம்ம இறைவனிடத்து எந்த அளவுக்கு பாசமாக இருக்கும் அப்படின்றத காமிக்கக்கூடிய இடம். ஆக பூஜை ரூம் பெருசாக வைக்கிறது தப்பு இல்லை, நிறைய ஃபோட்டோக்களை வச்சு அதை பராமரிக்காமல் இருக்கிறது அப்படின்றது ரொம்ப தப்பு. ஆக நிறைய ஃபோட்டோக்கள் வச்சு உங்களால் பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீகத்தில் தொய்வு அப்படின்றது உண்டு. நிறைய பேர் ஆன்மீகத்தில் இருக்கவங்களுக்கு தெரியும், அவங்களுக்கு தொய்வு அப்படின்றது இருக்கும், வேறு வழி இல்லாமல் சில நேரத்தில் செய்வாங்க. ஆக அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை மனசு லயிக்காமல் நம்ம இறை வழிபாடு செய்யும் போது அதுக்கு பலன் பெரிதாக இருக்காது அப்படின்னு சொல்லலாம். ஆக நம்ம எளிய முறையில் நம்ம பூஜை ரூமை வச்சுக்கிறோம் அப்படின்னா நம்மளுக்கு பராமரிக்கிறதும் வந்து ரொம்ப சுலபமாக இருக்கும், தொய்வு நேரங்களையும் நம்மளுக்கு ரொம்பவே ஏதுவாக இருக்கும் அந்த பூஜை ரூமை பராமரிக்கிறது அப்படின்றது. ஆக இந்த மாதிரி ஒரு தவறு நிறைய பேர் செய்வாங்க, அந்த தவறை செய்யாதீங்க. அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, நம்ம ஃபோட்டோக்கள் நிறைய வச்சுருக்கோம். ஒன்றும் இல்லை, ஒரு 10 ஃபோட்டோ தான் வச்சுருக்கோம். அந்த 10 ஃபோட்டோவை தினம்தோறும் தொடச்சி பூ வைக்கலாமா அப்படின்னா வாரத்தில் ஒரு நாளானா தொடச்சி பூ வைக்கணும். ஒரு சிலர் வந்து பாருங்கள், பூஜை ரூமில் அழகழகாக ஃபோட்டோ வச்சுருப்பாங்க, துடைக்கவே மாட்டாங்க. அந்த பூஜை ரூம் ஃபோட்டோவை இப்படி தொட்டால் நல்ல கையில் வந்து தூசி உட்காரும். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. வாரத்தில் ஒரே நாளானா ஒரு துணியில் தொடைங்க. ஒரு துணியில் தொடச்சிட்டு சந்தனமும் குங்குமமும் மஞ்சளும் குங்குமம், பெண் தெய்வம்னா மஞ்சளும் குங்குமம், ஆண் தெய்வம்னா சந்தனமும் குங்குமம். அந்த சந்தனத்தை வெறும்னே வைக்கிறத விட அந்த சந்தனத்தில் கொஞ்சம் பச்சை கற்பூரம் போட்டுக்கலாம், கொஞ்சம் ஜவ்வாது பொடி போட்டு கலந்து வைக்கலாம். இல்லை சந்தனத்தில் பச்சை கற்பூரமோ மஞ்சளில் பச்சை கற்பூரமோ குங்குமத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஜவ்வாது பொடியும் கலந்துடணும். கலந்து நம்ம வைக்கும்போது பூஜை ரூம்குள்ளே நுழைஞ்சாலே ஒரு நல்ல வாசனையாக இருக்கும். ஆக இது பூஜை ரூமில் இருக்க ஃபோட்டோக்களுக்கு நிறைய பேர் மஞ்சள் குங்குமமே வைக்க மாட்டாங்க. அந்த மாதிரி வைக்காதவங்க இந்த மாதிரி செய்யுங்க. அது ஒரு பெரிய குத்தமாயிடும், அது ஒரு பெரிய தவறாயிடும். இறையாற்றல் அப்படின்றது இருக்காது. பெருசாக தவறு அப்படின்றத விட பூஜை ரூம் ஒரு அலங்கார பொருளாக மாறிடுமே தவிர ஒரு இறையாற்றல் நிறைந்த ஒரு இடமா இருக்காது. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு அலங்காரத்துக்குரிய இடமா இருக்கும். ஆக அப்படி செய்ய வேண்டாம், இப்படி செய்யுங்க. மூணாவது விஷயம், நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க இப்போ அப்படின்னா, அழகழகாக பூக்கள் மாலை இருக்குது, பூக்கள் மாலை, பட்டு நூலும் அந்த ஒரு செயற்கை பூக்களும் கலந்த மாலை, பட்டு நூல் மாலை, இந்த மாதிரி எல்லாம் படங்களுக்கு போட்டு வச்சிடுறாங்க. பூவே வைக்கிறது இல்லை. அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக தான் இருக்குது, அதில் எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. இருந்தாலும் பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வாசனையோடு இருக்கிறதுனால அந்த வாசனையான பூக்களை தான் நம்ம வைக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. பூ வாசனை இல்லாத பூக்களை இறைவனுக்கு சாற்றக்கூட கூடாது அப்படின்ற ஒரு சாஸ்திரம் இருக்குது. அப்படி இருக்கும்போது அதுக்கும் மேலே நிறைய வந்து பாருங்க, சிவனடியார்கள் பரமேஸ்வரனுக்கு பார்த்து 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 அப்ப பூத்த பூவா பறிச்சு வைப்பாங்களாம். அதுவும் சொல்லவும் சொல்லுவாங்களா, அன்றளந்த பூவால் உன்னை அர்ச்சிப்பேன் பராபரமே இப்படின்னு நிறைய சிவனடியார்கள் சொல்லதுண்டு. ஆக நம்ம இறைவனுக்கு கீழே விழுந்த பூவை கூட நம்ம வைக்கிறது இல்லை. ஒரே ஒரு பூ தான் விதி விலக்கு, கீழே விழுந்தாலும் வைக்கலாம். அது என்ன அப்படின்னா பவழமல்லி இலைகள்ல அது துளசிக்கு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வில்வத்துக்கு தான் இந்த விதி விலக்கு, கீழே விழுந்தாலும் நம்ம வைக்கலாம். தாமரை தான் வந்து பார்த்தீங்கன்னா 3 நாள் ஆனாலும் வைக்கலாம். ஆனால் தாமரை கூட இப்போ நிறைய பேர் 3 நாள் வைக்கிறது இல்லை, ஒரே நாள் தான் வைக்கிறாங்க. ஏன்னா அது வாடிடுது. வில்வம் ஒரு மாதம் ஆனாலும் நம்ம ஈசனுக்கு சாத்தலாம். அந்த மாதிரி ஒரு சிலத்துக்கு தான் விதி விலக்கு இருக்கு. அப்போ நம்ம வந்து பாருங்க, வாரத்தில் ஒரு நாளானோ புதுசாக வந்து பூ வச்சு நம்ம வழிபாடு பண்ணணும். அது வந்து பாருங்க நிறைய பேர் செய்யறதுல இது ஒரு பெரிய தப்பாக இருக்குது. இது வந்து பூஜைம்னா நம்ம செய்யக்கூடாத விஷயம், இது நம்மளோட தனப்பிராப்தியை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம். எதுவுமே பாருங்க, இப்போ இன்னைக்கு செய்யலைன்னா நாளைக்கே நடந்துராது. செய்ய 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 கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு அந்த இறை ஆற்றல்ன்றது குறையும். எங்கே இறை ஆற்றல் இல்லையோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா எதிர்மறை ஆற்றல்கள் வரதானே செய்யும்.
ஆக இது வந்து செய்யக்கூடாது. அதே மாதிரி ஒரு சிலர் வந்து பாருங்க, நிறைய ஃபோட்டோ வச்சுப்பாங்க, எல்லா ஃபோட்டோக்கும் பூ வச்சுடுவாங்க. அந்த ஃபோட்டோ பூ வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதம் எடுக்கவே மாட்டாங்க. வாடின பூக்கள் அப்படின்றது பூஜை ரூம்ல இருக்கக்கூடாது. வாடின பூக்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எதிர்மறை ஆற்றல்களை, எதிர்மறை சக்திகளை ஈர்க்கக்கூடிய தன்மை அப்படின்றது அதுக்கு உண்டு. ஆக வாடின பூக்கள் வைக்கக்கூடாது. நிறைய ஃபோட்டோ இருக்குங்கம்மா, எப்படிம்மா வைக்க முடியும் தினந்தோறும் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் வைங்க. இல்லைன்னா ஒரு நாளே ஃபோட்டோ நீங்கள் பிரதானமாக வழிபாடு பண்ணுவீங்க பார்த்தீங்களா, அந்த நாளே ஃபோட்டோக்கு தினம்தோறும் பூ வைங்க, எடுத்துருங்க, இது செய்யுங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வீட்டில் விக்கிரகங்கள் இருக்குது அப்படின்னா அந்த விக்கிரகங்களுக்கு மாதத்தில் ஒரு முறையேனும் அபிஷேகம் அப்படின்றது பண்ணணும். நிவேதனம் அப்படின்றது தினம்தோறும் பண்ணணும். நாங்கள் ஃபோட்டோ தாம்மா வச்சுருக்கோம், விக்கிரகம் இல்லை ஃபோட்டோ தான் வச்சுருக்கீங்க அப்படின்னாலும் தினம்தோறும் விளக்கேற்றணும். காலை மாலை இரு நேரையும் விளக்கேற்றணும். அதே மாதிரி வாரத்தில் ஒரு நாளான சாம்பிராணி புகை அப்படின்றது போடணும். அதே மாதிரி ஒரு நேரமான நிவேதனம் அப்படின்றது வைக்கணும். புரியுதுங்களா? இப்போ நம்ம வீட்டில் இருக்கோம், வீட்டில் 10 பேர் இருக்காங்க, 10 பேருக்கும் சாப்பாடே போடாமல் வீட்டில் வச்சுட்டு இருப்பீங்களா என்ன? சாப்பாடு போடுவீங்களா? அந்த மாதிரி தான் இரையாற்றலும். ஒரு நேரமான நிவேதனம் அப்படின்றது வைக்கணும். நிவேதனம் நாங்கள் பெருசாக எதுவும் செய்யறது இல்லையுமே, ஒன்றும் இல்லை, நீங்கள் சாப்பிட்ற சாப்பாட்டையே நீங்கள் நிவேதனம் வைக்கலாம். அதை தான் வந்து பார்த்தீங்கன்னா மகா நிவேதனம், மகா நெய்வேத்தியம் அப்படின்னு சொல்லுவாங்க. சாப்பிட்ற சாப்பாட்டையே நீங்கள் நிவேதனமாக வைக்கலாம். சரிங்களா? இது ஒன்று செஞ்சுக்கணும். அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, விளக்கேற்றுறது. விளக்கேற்றுறதுல நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, ரொப்பி எண்ணெய் ஊற்றிடுவாங்க. ரொப்பி எண்ணெய் ஊற்றிட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா இந்த அகல்லேருந்து, காமாட்சி அம்மன் விளக்குலேருந்து, இந்த குத்து விளக்குலேருந்துலாம் கீழே வழிஞ்சு அந்த தட்டில் வைக்கும். சிலர் தட்டே வைக்க மாட்டாங்க, ஆனால் தட்டு வச்சு தான் விளக்கு வைக்கணும். அந்த தட்டில் வழிஞ்சி இருக்குது அப்படின்னா அந்த வழிஞ்ச எண்ணெயை மறுநாள் நான் ரொம்ப சிக்கணும்னு அந்த எண்ணெயை வழித்து அதில் போடுவாங்க. திரி இத்துணூண்டு இருக்கும், அந்த திரியை வச்சு அப்படியே கொஞ்சமாக இப்படி அகல் வைக்கிறாங்க, இல்லை காமாட்சி அம்மன் விளக்கிறாங்கன்னா இப்படி சாய்ச்சி வைப்பாங்க. அந்த எண்ணெயும் திரியும் வீணாகாமல் இருக்கிறதுக்கு பொதுவாக வந்து பாருங்க, எண்ணெயில் சுட்ட எண்ணெய் ஊற்றக்கூடாது. அந்த சுட்ட எண்ணெய் அப்படிங்கிறது என்னன்னா இதுதான். அதாவது சுட்ட எண்ணெய் அப்படிங்கிறது முன்னால் நம்ம ஏற்றி அந்த எண்ணெய் கசிஞ்சு இருக்குது பார்த்தீங்கன்னா அந்த எண்ணெயே திருப்பி ஏற்றுறது, இதை தான் சுட்ட எண்ணெய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ஊற்றக்கூடாது. இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, நான் பார்த்துருக்கேன் அந்த மாதிரி ஒரு சிலர் கேட்பாங்க, என்ன நாங்கள் பாம் ஆயில் வந்து கடையில் வந்து ரேஷன் கடையில் கொடுக்கறது வீணாக போகுதுங்க, அதை ஊற்றி நாங்கள் வந்து எண்ணெய் விளக்கேற்றுறோம் அப்படிம்பாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்லேயே எங்கள் நாத்தனாரே அப்படி தான் செய்வாங்க. பாம் ஆயில் வந்து ரேஷனில் கொடுக்கறது வேஸ்ட்டாக போகுது, அதனால நாங்கள் அதை ஊற்றி விளக்கேற்றுறோம் அப்படின்னு அது ரொம்ப பெருமையாக சொல்லுவாங்க. அது வந்து நம்ம அவங்க கிட்டலாம் சொல்ல முடியாது. நான் நிறைய முறை சொல்லியிருக்கேன், இது ஏற்றக்கூடாது. விளக்கு ஏற்றணும் அப்படின்னாலே ஒன்று எள்ளெண்ணெய் ஏற்றுங்க, இல்லைன்னா ஆமணக்கு எண்ணெய் ஏற்றுங்க அப்படிம்போம். நீ வந்து சொல்லிடுற, நாங்கள் வந்து வேஸ்ட்டாக போதே அப்படிம்பாங்க. சொல்கிறத கேட்டுக்கிறவங்களுக்கு சொல்லலாம், கேட்டுக்க மாட்டேன் அடம் பிடிக்கிறவங்களுக்கு நம்ம என்ன பண்ண முடியும் இல்லைங்களா? ஒன்றும் பண்ண முடியாது.
அந்த மாதிரி ஒரு சில கிளையன்ஸும் வந்து சொல்லியிருக்காங்க, நாங்கள் பாம் ஆயில் வேஸ்ட்டாக போகுது மேடம், அது நாங்கள் யூஸ் பண்ணுறோம் அப்படிம்பாங்க. பாம் ஆயில் யூஸ் பண்ணாதீங்க. ஒன்று பாருங்கள், எள்ளெண்ணெய், இல்லைன்னா ஆமணக்கெண்ணெய், பசுனை, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா அஞ்சும் கலந்த எண்ணெய், இந்த மாதிரி பண்ணுங்க. அந்த எண்ணெய் யாருக்கானா ஃப்ரீயாக கொடுங்க. இல்லைனா அதை வந்து காசு கொடுத்து வாங்குறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கு கொடுங்க. ஒரு சிலர் இல்லைங்க, நாங்கள் வீட்டு பூஜை ரூம்குள்ளே ஏற்ற மாட்டோம், நாங்கள் வந்து பாருங்கள் தலைவாசலுக்கு வைப்போம் அப்படிம்பாங்க. தலைவாசலில் கும்ப தெய்வம் இருக்குது, தலைவாசலில் தான் நம்ம குலதெய்வம் இருக்குது. குலதெய்வத்துக்கு கொடுக்க வேண்டிய ஒரு மரியாதை, ஒரு வழிபாடு அப்படின்றது ஒரு பிரதான வழிபாடாக இருக்குது. ஆக இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் செய்யாதீங்க. இதுக்கும் மேலே நிறைய விஷயங்கள் இருக்குது. இனி வரும் பதிவுகளில் ஒவ்வொன்றா நம்ம பேசலாம்.
ரொம்ப அழகா சொன்னீங்க மேம். நம்ம வீட்டு பூஜை அறை எப்படி வச்சுக்கணும், என்ன மாதிரி தவறு செய்யக்கூடாது, இந்த மாதிரி எண்ணெய்களை பயன்படுத்துறாங்க அப்படிங்கும்போது நீங்க சொல்லும் போதே தெரியுது. ஸோ இந்த மாதிரி எண்ணெய்களை, பாமாயில் போன்ற எண்ணெய்களை தவிர்த்துட்டு நல்லெண்ணெய் பயன்படுத்துவது சிறப்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. நல்ல அருமையான தகவல் மேம், நன்றி.
நன்றி.